மதிப்புக்குரிய திராவிட கழகத்தின் போர்க்காலத்தின் அட்டச்செயலாளர் மகனுமான அன்பு அவர்களே, மிஸ்டர் குவா அவர்களே, ஆடிட்டர் சுரேஷ் அவர்களே, இளைய கட்டபொம்மன் வீரபாண்டி இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் அவர்களே, தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சிவா அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கும் பொதுமக்களே, அனைவருக்கும் நன்றி. இங்கே நாம் எதற்காக கூடியிருக்கிறோம் என்றால், தமிழ்நாட்டிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதை கையாளும் விதமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் வெகு சிறப்பாகவும் சீர் சிறப்பாகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பல நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து செய்ய விடாமல் ஒரு காவி கும்பல் தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கை ஏற்படுத்த என்ற நோக்கத்தோடு திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்றுவதற்கு கிளம்பி கொண்டு அங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நாம் எல்லாம் பார்த்தோம். ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சட்ட ஒழுங்கை சரியாக பயன்படுத்தி மாவட்ட கண்காணிப்பாளர் இளவரசர் என்று நினைக்கிறேன், சரியாக அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி மதக்கலம்பு ஏற்படாமல், சாதி கலவரம் ஏற்படாமல், ஆதிக்க சக்தியை எதிர்த்து தனக்கு வேலை போனாலும் என்று நினைத்து கூட பார்க்காமல் சட்ட ஒழுங்கை சரியாக செய்த காவல்துறை, மதுரை காவல்துறை கண்காணிப்பாளருக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். இப்படித்தான் ஒரு ஐஏஎஸும் ஒரு ஐபிஎஸும் படித்திருக்கிறார்கள். எப்போ எந்த சூழ்நிலையிலே எதை கையாள வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு நிச்சயமாக தெரியும். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது, போர்க்கால அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள், இன்றே இப்பவே தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று. நிறைய கொலைகள் நடக்கிறது, ஆணவ கொலைகள் நடக்கிறது, ஜாதி கொலைகள் நடக்கிறது. அதற்கெல்லாம் எந்த நீதிபதியும் போய் அங்கே தீர்ப்பு காணவில்லை. ஆனால் நீதிமன்றம் சொல்கிறது, தீபம் கட்டாயம் இந்த இடத்தில் தான் ஏற்ற வேண்டும் என்று. நாங்கள் நீதிமன்றத்தை மதிக்கிறோம். தமிழ்நாட்டிலே நீதி சட்டமன்றத்திற்கு நீதிபதிக்கும் நீதிமன்றத்துக்கும் தலை வணங்குவோம் என்றால் அது தமிழ்நாட்டை தான் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மாநிலத்தில் ஒரு சம்பவத்தை அதுக்காக சொல்ல விரும்புகிறேன். முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மீது ஒரு வழக்கு காலையிலே 9:30 மணிக்கு ஆஜராக வேண்டும் ஒரு சம்மன் வருகிறது. அப்பொழுது அவர் முதலமைச்சர். ஆனால் 9:40க்கு நீதிமன்ற வாசலில் நாற்காலியில் அமர்ந்திருந்தார், வீல் சக்கரத்தில். இதுதான் நீதிமன்றத்தை நாங்கள் மதிக்கக்கூடிய ஒரு அரசு என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். நீதிபதி வந்தார், என்னையா இங்கே அமர்ந்திருக்கிறேன் என்று கேட்டார். நீங்கள் தானே சம்மன் அனுப்பினீர்கள், அதற்காக ஆஜராக வந்திருக்கிறேன் என்று ஒரு முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அதை கேட்ட நீதிபதி வியந்து போனார்.
இதெல்லாம் எதற்காக சொல்ல என்றால், நாம் எப்படி இந்த தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை கொண்டு வைக்கிறோம், சட்டத்தை எப்படி மதிக்கிறோம் என்று. ஆனால் சங்கிகளாக நீங்கள் சட்டத்தை மதிக்கிறீர்களா? இல்லை. ஆனால் அந்த நீதிபதி சொன்னார், நீங்கள் முதலமைச்சருக்கு எவ்வளவோ பொறுப்புகள் இருக்கும், இருந்தாலும் நான் அனுப்பிய சம்மனுக்காக நீங்கள் ஆஜராயிருக்க, நீங்கள் உங்கள் பொறுப்பு உங்கள் பொதுமக்களுக்காக பணி செய்யுங்கள், உங்கள் வழக்கறிஞரை வைத்து நான் இந்த தீர்ப்பை எழுதுகிறேன் என்று சொன்னார். இதுதானே நாங்கள் சட்டத்தை மதிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். நமது திராவிட இயக்கம் அதைத்தானே செய்கிறது. சட்டத்துக்கு தலை வணங்குவோம், நீதிமன்ற ஆணைக்கு தலை வணங்குவோம். அப்ப ஏன் என்று இந்த நீதிக்கு தலை வணங்கவில்லை என்று கேட்கிறீர்கள்? நீதி பெருசா, கலவரம் பெருசா, இல்ல சாதி மதம் பெருசா என்று பார்த்தால் மக்களுக்கு பாதுகாப்பு என்றுதான் பெருசு. அதைத்தான் காவல்துறை அதிகாரி அவர்கள் சரியாக செய்தார்கள். மக்களுக்கு பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் சட்டம் வந்தால் என்ன, அது வராவிட்டால் என்ன, கலவரம் ஏற்பட்ட பின்பு அந்த நீதியை நிலைநாட்டினால் என்ன, நிலைநாட்டினால் என்ன, அதனால் எந்த பயனும் இல்லை. ஒரு அதிகாரி IAS IPS படிக்கும் பொழுது மக்களை பாதுகாப்பது எப்படி என்றுதான் சொல்லுவார். அந்த பொறுப்போடு மதுரை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் அருமையாக அந்த விஷயத்தை செய்தார்கள். எல்லா மதமும் வாழக்கூடியது திருப்பரங்குன்றம் தானே, மதுரை மக்கள் தானே. அவர்கள் எல்லோரும் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னார்களே, எதற்காக சொன்னார்கள்? ஏனென்றால் சட்ட ஒழுங்கு இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்க கூடாது என்று அதை சரியாக செய்தார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏத்துங்கள், யார் வேண்டாம் என்று சொன்னார்? நான் கூட இந்துதான், என்னை பார்த்தாலே தெரியும். அதற்காக நான் என்னுடைய சகோதர சகோதரி, இஸ்லாமிய சகோதரி, கிறிஸ்தவ சகோதரர்களையும் அடிக்க விட்டு நான் வேடிக்கை பார்த்தேன் என்றால் எனக்கு என்ன மதம் தேவை? நான் கடவுள் இல்லை என்று சொல்கிறேனா? எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது. நானும் திராவிட கொள்கையில் வளர்ந்தவன் தான். ஆனாலும் என் சமுதாய, என் சமூகமும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் நாங்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து நீ பிளவுபடுத்த நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றி விட்டது, அரசு அதிகாரிகள் சொல்கிறார்கள், அறங்காவலர்கள் சொல்கிறார்கள், ஆணையும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமே ஒரு தீர்ப்பு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அந்த தீப்பந்தம் எரியவில்லை என்றால் முருகன் கோபித்துக் கொள்வாரா? இல்ல கோபித்துக் கொண்டு என்று சொன்னாரா? பழைய காலத்துல சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க, சாமி கண்ணை கொத்துரு கண்ணை கொத்துருன்னு. அந்த கதையில தான் இப்ப தீபம் ஏற்றிருக்கீங்க நீங்க. என்ன இதெல்லாம், என்ன பித்தலாட்டம்? நீங்க மணிப்பூர்ல கலவரத்தை பார்த்திருப்பீங்க. இங்க சங்கிகளோட சங்கிகளா இருக்காங்க, அடிமைகளா இருக்காங்க. இங்க சங்கிகள் தான் அடிமைகளா இருக்க வேண்டும், நாங்க இருக்க மாட்டோம். நாங்க எப்பவுமே படித்தவர்கள், பகுத்தறிவாளர்கள். எங்களை வளர்த்தவர்கள் அப்படி, எங்களை உருவாக்கியவர்கள் எப்படி? தந்தை பெரியார் இருந்து அறிஞர் அண்ணா இருந்து டாக்டர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள், இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வரைக்கும் நாங்கள் பகுத்தறிவு பெற்றவர்கள். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்கிறார்? சட்டத்தை படி, நன்றாக படி, மேலோனும் கிடையில்லை கீழோனும் கிடையில்லை, படிப்பு தான் எல்லாத்துக்கும் சமத்துவத்தை தரும் என்று சொன்னார். அதில் படித்து வந்தவர்கள் நாங்கள் எல்லாம்.
ஆகையால் திருப்பரங்குன்றத்தில் போன்று இனி எந்த ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த நினைக்காதீர்கள். மிகப்பெரிய முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது, RSS கொள்கையும் இந்து முன்னணி கொள்கையும், நாங்களும் இந்துதான், எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வருவதில்லை. ஆனால் நீங்கள் எதை எடுக்கிறீர்களோ அதுக்கு நாங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? இங்கே இஸ்லாமிய மற்றும் மதம் மட்டுமல்ல, உலக நாடில் இருக்க அத்தனை நபர்கள் இங்கே வேலை செய்ய, இங்கே கல்வியாக இருக்கட்டும் அல்லது படிப்புக்காக இருக்கட்டும் அல்லது வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், நிறைய இங்கே இருக்கிறார்கள். இங்கே எந்த மதத்தை யாரும் துன்புறுத்தவில்லை. பாதுகாப்பான ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான். அதனால்தான் வட இந்தியர்கள் இடம்பெயர்ந்து இங்கே வருகிறார்கள். நாங்கள் இடம்பெயர்ந்து அங்கே போகவில்லை. சமீபத்தில் கூட மோடி அவர்கள் வந்து ஒரு மாநாட்டில் சொன்னார், இந்திக்காரர்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை என்று. ஆனால் அதே இந்திக்காரர்கள் தான் அவர்களுக்கு பதிலும் சொன்னார்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் சகோதரனாக வாழ்கிறோம், அது பாதுகாப்பு என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தந்து கொண்டிருக்கிறார், அவர்கள் பாதுகாப்பில் நாங்கள் நல்ல சம்பளத்தோடு வாழ்கிறோம். அங்கே எங்களுக்கு 80 ரூபாய் சம்பளம், இங்கே 450 ரூபாய் சம்பளம் அல்லது 1000 ரூபாய் சம்பளம். அப்ப யாரை உயர்த்திருக்கிறார்? பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் தமிழகம்தான் முன்னோடியாக இருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொள்கை என்ன? அவங்களுக்கு சாப்பாடு இல்லையா, வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, எல்லாம் இருக்கிறது. எதற்காக? மக்களுக்காக ஓடுகிறார். கரூரில் நடந்த சம்பவம், 41 பேர் இறப்பு, நைட்டோட நைட்டா கிளம்பி போறார் ஒரு முதலமைச்சர். தள்ளாத வயதிலும் நடக்க முடியாம கூட சிரமப்பட்ட நோய்வாய்ப்பட்டிருக்கும் நேரத்திலும் கூட எனக்கு என் மக்கள் தான் முக்கியம், என்னை வாழ வைத்த தெய்வம் என்று இரவோடு இரவு பார்க்காமல் ஈரோடு சென்று அந்த மக்களை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அத்தனை ஒரு 5-6 மாவட்டம் IAS, IPS, இது கலெக்டர், தாசில்தார், அந்த பக்கம் டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து உடனுக்குடனே பரிசீலனை. இதெல்லாம் தமிழகத்துல தான் நடக்கும், வேற எந்த மாநிலத்தில இருந்தா நடக்கிற சொல்லுங்க. இப்ப சங்கிகள்ங்கிறது நம்ம என்ன சொல்றோம் பாருங்க. இப்ப சமீபத்துல பீகார்ல ஒரு மாணவர் மத்தியில ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு ஒரு மத்திய அமைச்சர் போகிறார். அந்த மத்திய அமைச்சர் சொல்லுகிறார், நிலாவை கண்டுபிடித்தது யார் என்று மாணவரிடம் கேட்கிறார். மாணவர்கள் அருமையாக பதிலை சொல்கிறார், நிலாவை கண்டுபிடித்தது ஆம்ஸ்ட்ராங் தான் முதலில் கால் வைத்தது என்று. சரியான பதில் தானே, நாங்களும் படித்தது அதுதானே. ஆனால் இந்த அமைச்சர் சொல்லுகிறார், நிலாவில் கால் வைத்தது ஜெய் ஆஞ்சநேயர் என்றார். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பாருங்க. நானும் ஆஞ்சநேயர் பக்தன் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். சனிக்கிழமையான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன். ஆனா ஆஞ்சநேயர் எனக்கு இப்படிலாம் சொல்லித்தரல, நான் தான் போய் தட்டணும். இதைத்தான் நம்ம சங்கின்னு சொல்றோம். இதைத்தான் வெளிமாநிலத்துல முட்டாள்களா வச்சிருக்கான் இதே கதையை சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவர் விடல.
ராக்கெட் விமானம் எப்படி பறந்துச்சுன்னு கேட்டாரு. ரைட் சகோதரர் சார் கண்டுபிடித்தாருன்னு சொன்னாங்க. ஆனா இவர் சொல்லுகிறார், மூச்சை தம்மடைக்கு ஆஞ்சநேயர் தான் பறந்து காட்டினார் என்று சொன்னார். இதை விட ஒரு கேவலமான ஒரு மத்திய அமைச்சர் இருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு கேவலமானது. எங்க இங்க படித்த எனக்கு தெரிந்து சேட்டுகள்லாம் இங்க இருக்காங்க நிறைய பேர். தமிழை அருமையா பேசுவாங்க. நம்மளுக்கு தான் தமிழை பத்தி தெரியும். தமிழ் தான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறவன், தமிழன் தான் உயரத்தை கற்றுக் கொடுக்குறவன். அவனுக்கு தான் கல்வி அறிவு இருக்கு. இந்த கல்வி அறிவில் இவங்க சிறந்து விளங்குகிறார்கள். ஆகையால் இவர்களை விட்டால் நம்மளை ஆதிக்கம் செலுத்துவார் என்ற பயம் உங்களுக்கு. சங்கிகளே, உங்களுக்கு பயம். கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்றாதீர்கள். உங்களுக்கு பிரச்சனை என்ன? இங்க இருக்கிற மக்களுக்கும் சாதி சண்டையும் மத சண்டையும் உருவாக்கி விட்டுட்டு நீங்க நினைத்த காரியத்தை நடத்தலாம் என்றுதான் உங்களுக்கு எண்ணம். 69 100%ல 95 பேர் எல்லா மதத்துக்காரரும் இருக்கிறான். ஒரு 3% தான் பாப்பனர்கள் இருக்கிறார்கள். நான் உங்களை குறை சொல்லல, அது ஏழையெல்லாம் இருக்கிறார்கள். அந்த 3 பேர்ல 65 விழுக்காடு IAS IPS அதிகாரி. கோர்ட் உங்களது, நீதிமன்றம் உங்களது, இடி உங்களது, இன்கம் டாக்ஸ் உங்களது. இதெல்லாம் பொது நிறுவனங்கள், பொதுமக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனா தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொண்டு மத்திய அரசு உங்களுக்கு சாதகமாக இருக்க அரசுகளுக்கும் மாநில அரசுகளுக்கும் நிதியை வாரி வாரி வழங்குவீர்கள். ஆனால் உண்மையிலே மக்களை காப்பாற்றுகிற ஒரு அரசு, படிக்க வைக்கிற அரசு, எந்த மாநிலத்திலும் வந்தாலும் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டை ஆளுகிற ஒரு முதலமைச்சர் நிதி கேட்டால் நீங்கள் தர மறுப்பீர்கள். இதுதான் சங்கியுடைய நோக்கம். அயோத்தியாக்குவேன் திருப்பரங்குன்றத்தில் இந்த எச் ராஜா சொல்றார். இந்த அயோத்தியில என்னடா நடந்துச்சு உனக்கு தெரியுமா உனக்கு? அயோத்தியில எல்லாருக்கிட்ட வசூல் பண்ணி கோயில் கட்டுன்னு கட்டினீங்க. ஆனா நீங்க சொன்னது என்ன? உங்க பணம் தான் போட்டு கட்டினீங்க. 10 ரூபா ஒரு குடும்பத்துக்கு 10 ரூபா கொடுங்க, உங்க நிதி இருக்குன்னு சொன்னீங்க. கொடுத்தாங்க மக்கள். அந்த மக்களை கோயிலுக்கு விட்டியா? எங்க நிக்கு சமூக நீதி உங்ககிட்ட? கோயிலுக்கு விடல. வந்தவன் பூரா பணக்கார வசதியானவன், குஜராத் பண முதலாளி தான் எல்லாமே. ஆனா அந்த மக்கள் இன்னி வரைக்கும் தண்ணியில தான் கிடக்கலாம். கட்டி முடிச்சிங்க. பாபர் மசூதி ஏன்டா அடிச்சீங்க நீங்க? பாபர் மசூதி என்ன செஞ்சு? அவர் முகலாயர் காலத்தில் அதை கட்டிட்டு போயிட்டாங்க. அதை ஆண்டுல நம்ம தமிழ் இது அது என்ன சொல்லுவாங்க, வரலாற்று புத்தகத்திலே நான்லாம் படிச்சுட்டு வந்த முகலாயர் பெருசு இது 1524 இருந்து 800 வரைக்கும் 300 கால ஆண்டுகள் நடத்தினாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா? என்ன உங்களுக்கு சாதி ஆதிக்கம், என்ன மத ஆதிக்கம்? உங்க இடஒதுக்கீடுல எங்க இவங்கெல்லாம் IAS ஆயிடுவாங்களோ, கலெக்டர் ஆயிடுவாங்களோ, IPS ஆயிடுவாங்களோ, வந்து உக்காந்துட்டாங்கன்னா நம்ம பதவி பறிவோங்கிற பயம் உங்களுக்கு. அதுக்கு கடவுளின் பேரால் நீங்கள் செய்கிற பித்தலாட்டம் புலனகம். இது எவ்வளவு அயோக்கியத்தனம். இப்ப நாங்கள்லாம் கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கோம். நான் காலையில கூட கடவுளை போய் கும்பிட்டு தான் இருக்கேன். காலையில ப்ரே பண்ணிட்டு தான் வருவேன்.
எனக்கு கடவுள் மேல பக்தி இல்லையா? நீ சொல்லி தரணுமா எனக்கு கடவுளை எப்படி கும்பிடணும்னு? இது ஏன் கடவுள்டா? தமிழ்நாட்டு கடவுளை நாங்க தான் கும்பிடணும். நீ வந்து அயோத்தியில கும்பிடுற, இங்க வந்து கும்பிடக்கூடாது. ராமனை கும்பிடு வேணாம்னு சொல்லல. அந்த ராமனை உருவாக்கியது நீதான். உங்க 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 மதத்திலேயே சொல்லுங்க, எந்த சாமியை நீ உருவாக்கியிருக்க சொல்லு பாப்போம். ஏதாவது ஒரு சாமியை நான் உருவாக்கினேன், அது ஒரு கடவுளை நான் உருவாக்கினேன், ஒரு கோயிலை நான் கட்டினேன்னு சொல்லு. இல்ல, இங்க இருக்கிற இந்து மத வேறு சமுதாய மக்கள் தான் கோயிலையும் கட்டினார்கள், சாமியை உருவாக்கினார்கள், மன அமைதிக்காக உருவாக்கினார்கள். கோயில் எதுக்காக உருவாக்கப்பட்டது? முதல்ல விவசாயம் செய்யும் மக்கள் விவசாயத்தை செய்து கொண்டு காலந்தோறும் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் ஒரு நாளாவது நமக்கு ஓய்வு வேண்டும், ஒரு புது துணி அணிந்து நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கோயிலை உருவாக்கினார்கள். கல்லையும் செடியையும் வைத்து சாமியாக வணங்கினார்கள். நீங்கள் ஒரு பகவானை கொண்டு வந்து இதுதான் பகவான் என்று சொன்னீர்கள், அதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். விவசாயத்துக்கு போயிட்டு வரும்போது காலையில செகதி இருக்கும் என்பதற்காக கோயிலுக்கு போகாமல் அந்த காலத்தில் வெளியே நின்று சாமி கும்பிட்டார்கள். அதையே தீண்டத்தகாததாக மாற்றி இவர்களை கோயிலுக்கு உள்ளே விடாமல் நீ தடுத்தது. கோயில் ஒண்ணுதான், உன் அப்பனுதான், உன் பாட்டுதான், கோயில் என்னது, அதில் இருக்கு சாமியும் என்னது. ஆனால் நான் கருவறைக்கு போக முடியாது, நீ சொல்லுவா, இதை நான் கேட்க வேண்டும். இதுதான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் எனக்கு கொடுத்த பாடம். நாங்கள் அதைத்தானே கற்றுக்கொண்டிருக்கிறோம். முத்தமிழ் அறிஞரும் அதைத்தானே சொல்கிறார். தமிழ்நாடு தான் சிறந்த திட்டத்தை கொண்டு வரும். தலைவர் கலைஞர் ஒரு பஞ்சாப் கோயிலுக்கு போகிறார். அந்த பஞ்சாப் கோயிலில் எல்லா மதத்துக்காரர்களும் போகிறார்கள் வழிபாட்டுக்கு. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது இல்லை, 1967 நடந்தது. அப்போ அந்த கோயிலுக்குள்ள எல்லா மதத்துக்காரனும் எல்லா ஜாதிக்காரனும் உள்ளே போகிறான். இவர் பார்க்கிறார், என்னடா இந்த கோயிலுக்கு எல்லாரும் போறாங்களே, அப்ப இந்த கோயில் மாதிரி நம்ம ஊர்ல ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறார். ஆனால் வந்து கட்ட முடியாம போச்சு. பின்னாளில் 1989ல் ஆட்சிக்கு வருகிறார். அப்பொழுதுதான் நான் முதல் வாக்களித்தேன். அதை நிறைவேற்றுறாங்க. எப்படி நிறைவேற்றுறாங்க பாருங்க. நான் ஒரு கோயில் கட்டுவேன், அது வள்ளுவர் கோட்டம். அந்த வள்ளுவர் கோட்டத்திலே கால் மீது கால் போட்டு உட்கார்ந்திருப்பார் எனது சாமி, வள்ளுவன் என்ற சாமி. அந்த வள்ளுவனை நீங்கள் எல்லோரும் போய் தரிசிக்கலாம். எந்த மதத்துக்கும் தடை இல்லை, எந்த சாதிக்காரருக்கும் தடை இல்லை என்று கட்டியதால் வள்ளுவர் கோட்டம். இதெல்லாம் நம்ம தெரியணும், இதெல்லாம் நம்ம அறிவுக்கு எட்டணும். இந்த மாதிரி ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தை தான் தலைவர் கலைஞர் விஷயத்தை செஞ்சார். அறநிலையத்துறையை உருவாக்குனதே தலைவர் கலைஞர் தான். அறநிலையத்துறைன்னு உங்கள்கிட்ட மத்திய அரசு கிட்ட இருக்கா? இல்ல. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கு. ஏன்? இந்த மதத்திலே, இந்த தமிழ்நாட்டிலே இந்து மக்கள் அதிகமாக வரார்கள், காலங்காலமாக வழிபடுகிறார்கள், அவர்களை நாம் தடை செய்யக்கூடாது, அதற்காக ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று அறநிலையத்துறையை உருவாக்கி இன்றைக்கு அறநிலையத்துறை ஒரு அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. இதெல்லாம் யார் செய்கிறார்கள்? திராவிட கட்சி தான் செய்ய முடியும்.
அதிமுகவும் செய்தது. எம்ஜிஆர் இருக்கும்போது அது இருந்தது, ஜெயலலிதா இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. இப்ப மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது சுத்தமாக இல்லை. காரணம், அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது. நீங்கள் எதை வைத்து இங்கு அரசியல் செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கழகத்திலிருந்து தான் பிறந்தது. திராவிட கழகம் தான் முதல் தாய் கழகம், அதிலிருந்து வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பிறந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சோ எங்களுக்கு தகப்பன் திராவிட இயக்கம் என்றால் நாங்கள் அவர்களோடு பிள்ளை. அதிமுகவும் நாங்கள் அண்ணன் தம்பி தான். நீங்கள் அவர்கள் மூலம் எங்கள் மீது சவாரி செய்ய நினைத்தால் அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடக்காது என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.